பதவி விலகினார் alunar Ravi. தமிழகத்திற்கு புதிய ஆளுநர், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் RN ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிவடைகிறது. அந்த வகையில் ரவீந்திர நாராயண ரவி எனப்படும் RN Ravi தமிழக ஆளுநராக பணியாற்றி வருகிறார். இவர் முன்னாள் வெளியுறவுத்துறை IPS அதிகாரி ஆவார். RN Ravi August 1, 2019 முதல் செப்டம்பர் 9, 2021 வரை நாகாலாந்தின் ஆளுநராகவும், மேகாலயா ஆளுநராக டிசம்பர் 18, 2019 முதல் ஜனவரி 26, 2020 வரையிலும் பணியாற்றினார். அதேபோல் 1976இல் இந்திய காவல் பணியில் சேர்ந்தார் மற்றும் கேரள கேடருக்கு ஒதுக்கப்பட்டார். அங்கு அவர் ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக பணியாற்றினார். அதன் பின் பாஜக ஆட்சியில் ஆளுநரான அவர் 2021 செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழ்நாடு ஆளுநராக இருக்கிறார். மேலும் தற்போது ஆளுநராக உள்ள ரவி பல சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். உதாரணமாக ஏப்ரல் 2022இல் உச்சநீதிமன்றம் ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளி AG பேரறிவாளனின் மன்னிப்பு மனுவை குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைத்த ஆளுநர் ரவியின் நடவடிக்கையை கேள்விக்குள்ளாக்கியது. அத்தகைய நடவடிக்கை நாட்டின் கூட்டாட்சி கட்டமைப்பின் வேர்களை அழிப்பதாக உச்சநீதிமன்றம் கூறியது. அரசு எடுக்கும் நடவடிக்கைகளை மாநில முதல்வர் சொல்வதை வழிமொழிவதே ஆளுநரின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது. அது மட்டுமில்லாமல் ஜனவரி 2023இல் தமிழகம் என்பது தமிழ்நாட்டிற்கு மிகவும் பொருத்தமான பெயராக இருக்கும் என்று alunar Ravi பரிந்துரைத்தார். மேலும் கடந்த 50 ஆண்டுகளில் ஆளும் அரசியல் கட்சிகள் பிற்போக்குத்தனமாக இருப்பதாக குறிப்பிட்டார்கள். ஆளுநர் ரவியின் கருத்திற்கு திமுக, எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் CPI, CPM ஆகிய அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வந்தார்கள். அதன் பிறகு alunar Ravi தனது கருத்திலிருந்து பின்வாங்கிக் கொண்டார். இப்படி பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் RN ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிகிறது. அவரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற ஆலோசனையும் நடத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழகத்தின் புதிய ஆளுநரை ஜனாதிபதி தேர்வு செய்துவிட்டதாகவும், அநேகமாக ஒடிசா ஆளுநர் கணேஷ்லால் தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை ஜனாதிபதி draupati murmu விரைவில் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.